சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக காசாவில் உணவு வழங்கலை தற்காலிகமாக நிறுத்திய WCK Israel குற்றச்சாட்டு, ஆயுதங்கள் கடத்த ஹிஸ்புல்லா பயன்படுத்திய இராணுவ கட்டமைப்பு துவம்சம், போட்டு தாக்கிய israel, russia வுக்கு வடகொரியா எப்போதும் ஆதரவளிக்கும் கிம் ஜாங் உன், தென்கொரியாவை வம்புக்கிழுக்கும் சீனா, russia அத்துமீறி நுழைந்த இராணுவ விமானங்கள், இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். லெபனான் ஹிஸ்புல்லாவுடன் போர் நிறுத்தத்தினை மேற்கொண்ட israel ராணுவம் காசா பகுதியில் மட்டும் போர் நிறுத்தத்தினை விரும்பவில்லை. தொடர்ந்து காசாவில் போரிட்டு வருகிறது. israel நடத்தி வரும் கொடூரமான தாக்குதலில் அப்பாவி பொதுமக்கள் மாத்திரமின்றி மனிதாபிமான உதவிகள் செய்யும் மருத்துவர்கள், பொது ஊழியர்கள், ஊடகவியலாளர்கள் என அனைவரும் கொல்லப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் காசாவில் தங்கள் செயல்பாடுகளை நிறுத்தி வைப்பதாக தொண்டு நிறுவனமான உலக மத்திய சமையலறை தெரிவித்துள்ளது. காசா மீது israel நடத்திய ராக்கெட் தாக்குதலில் 3 ஊழியர்கள் உயிரிழந்ததை அடுத்து தொண்டு நிறுவனமான உலக மத்திய சமையலறை தங்கள் செயல்பாடுகளை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக அறிவித்துள்ளது. இது தொடர்பாக உலக மத்திய சமையலறை வழங்கிய தகவலில் ஊழியர்கள் பயணித்த வாகனம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என்ற மோசமான செய்தியை பகிர்வதில் வருத்தம் அடைகிறோம் என தெரிவித்துள்ளது. மேலும் காசாவில் israel நடத்திய வான் தாக்குதலில் உலக மத்திய சமையலறை ஊழியர்கள் கொல்லப்பட்டிருப்பதால் தற்காலிகமாக காசாவில் தங்கள் செயல்பாடுகளை நிறுத்தி வைப்பதாக தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்த தகவலில் கொல்லப்பட்ட 3 ஊழியர்களில் ஒருவர் கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி israel மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு உதவியவர் என்று குற்றம் சாட்டியுள்ளது. ஆனால் இந்த குற்றச்சாட்டை மறுத்துள்ள உலக மத்திய சமையலறை வாகனத்தில் இருந்த எந்தவொரு நபரும் அக்டோபர் 7ஆம் தேதி தாக்குதலுடன் தொடர்பு வைத்து இருந்தாரா என்பது உலக மத்திய சமையலறைக்கு தெரியாது என்று தெரிவித்துள்ளது. அடுத்து பலஸ்தீன அதிகார சபையின் தலைவர் மக்மூத் அப்பாஸ் உடல்நலக்குறைவு காரணமாக தனது பதவியில் தொடர முடியாவிட்டால் டௌஹி ஃபக்தூக்வை பொறுப்பேற்க பரிந்துரைத்துள்ளார். israel காசா மீது நடத்தி வரும் தாக்குதலை நிறுத்த முடியாததால் அப்பாஸ் மற்றும் அவரது ஜனாதிபதியின் மீதான விமர்சனங்கள் அதிகரித்தன. 89 வயதான அப்பாஸ் பலஸ்தீன விடுதலை அமைப்பை வழி நடத்துகிறார். 2005 அப்போதைய தலைவர் யாசர் அராபத் இறந்த ஒரு வருடத்துக்கு பிறகு பொதுஜன முன்னணியின் தலைவராக இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அடுத்து ஆயுதங்களை கடத்த ஹிஸ்புல்லா பயன்படுத்திய சிறிய இராணுவ உள்கட்டமைப்பை தங்களின் ஜெட் விமானங்கள் மூலம் தாக்கியதாக IDF தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய விமானப்படை போர் விமானங்கள் சிரியா மற்றும் லெபனான் இடையே எல்லை கடப்புகளுக்கு அருகே உள்ள சிறிய இராணுவ உள்கட்டமைப்பை தாக்கின. இந்த சிறிய இராணுவ உள்கட்டமைப்புகள் ஆயுதங்களை மாற்றுவதற்கு ஹிஸ்புல்லாவால் தீவிரமாக பயன்படுத்தப்பட்டதாக IDF கூறுகிறது. இந்த தாக்குதல் சிரியாவில் இருந்து லெபனானுக்கு ஆயுதங்கள் மாற்றப்பட்டதை அடையாளம் கண்டதை தொடர்ந்து நடத்தப்பட்டது என்றும் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு பிறகும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் விதிமுறைகளை மீறி israel அரசுக்கு ஹிஸ்புல்லா அச்சுறுத்தலாக உள்ளது என்று இராணுவம் கூறியுள்ளது. மேலும் சிரிய ஆட்சியின் ஆதரவுடன் லெபனானுக்குள் ஆயுதங்களை கொண்டு வருவதற்கு எல்லை கடவுகளை பயன்படுத்தியதாக IDF குற்றம் சாட்டியுள்ளது. இந்த தாக்குதல்கள் போர் நிறுத்தத்திற்கு மத்தியில் ஹிஸ்புல்லாவிற்கு ஆயுதங்கள் மாற்றப்படுவதை தடுப்பதாக israel உறுதியளித்துள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் விதிமுறைகளை மீறும் israel அரசுக்கு ஏற்படும் எந்த அச்சுறுத்தலையும் அகற்ற IDF தொடர்ந்து செயல்படும் என்று ராணுவம் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து தெற்கு காசாவின் ரஃபாவில் கண்ணி வடிகளை அமைத்திருந்த ஹமாஸ் குழுவின் உறுப்பினர் மீது ட்ரோன் தாக்குதல் நடத்துவதை காட்டும் வீடியோவை IDF வெளியிடுகிறது. அந்த பகுதியில் வெடிபொருட்கள் மற்றும் பிற வெடிமருந்துகள் இருந்ததாகவும் அவை கைப்பற்றப்பட்டதாகவும் ராணுவம் தெரிவித்துள்ளது. சமீபத்திய மாதங்களில் காசா பிரிவின் கீழ் ரஃபாவில் இயங்கி வரும் இஸ்ரேலின் நஹால் படையணியின் துருப்புகளால் ஆளில்லா விமான தாக்குதல் நடத்தப்பட்டது. மேலும் அவர்களின் நடவடிக்கைகளுக்கு மத்தியில் ரஃபாவில் உள்ள மருத்துவமனை மற்றும் மசூதிக்கு அருகில் சோதனையின் போதும் ஆயுதங்கள் மற்றும் இராணுவ உபகரணங்களை கண்டுபிடித்ததாக IDF கூறுகிறது. தொடர்ந்து 1948 இஸ்ரேலினால் ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீனத்தில் உள்ள பள்ளிவாசல்களில் இருந்து ஒலிபெருக்கிகளை பறிமுதல் செய்ய தொடங்குமாறு இஸ்ரேலிய மந்திரி டாமர் பென்குயிர் காவல்துறையினருக்கு உத்தரவிட்டார். ஒலிபெருக்கிகளை பயன்படுத்தி தொழுகைக்கான அழைப்பு விடுப்பது இஸ்ரேலிய குடியேறியவர்களை தொந்தரவு செய்கிறது என்று கூறியுள்ளார். சேனல் 12 செய்தியாளரின் கூற்றுப்படி பறிமுதல் செய்ய முடியாத நிகழ்வுகளுக்கு அபராதம் விதிக்க வேண்டும் என்றும் அவர் கோருகிறார். இந்நிலையில் நேட்டோ கூட்டணியில் இணைய முயன்ற உக்ரைன் மீது russia 2022 ஆண்டு போர் தொடுத்தது. இந்த போரில் உக்ரைனுக்கு ஆதரவாக அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் செயல்படுகின்றன. அவை ஆயுத உதவி, பொருளாதார உதவிகளை உக்ரைனுக்கு வழங்குகின்றன. அதேபோல் russia வுக்கு அதன் நட்பு நாடான வடகொரியா ஆதரவாக உள்ளது. அதன்படி 10,000த்திற்கு மேற்பட்ட ராணுவ வீரர்களை russia வுக்கு வடகொரியா அனுப்பியது. இரு நாடுகளுக்கிடையே கடுமையான போர் நிலவுவதால் மூன்றாம் உலகப் போர் ஏற்படும் அபாயம் இருப்பதாக ஐநா சபை மற்றும் பல நாடுகள் கவலை தெரிவித்தன. இந்நிலையில் ரஷ்ய ராணுவ மந்திரி ஆண்ட்ரே பெலோசோவ் தலைமையிலான குழுவினர் வடகொரியா சென்று அந்த நாட்டின் தலைவர் கிம் ஜாங் உன்னை சந்தித்து பேசினர். இதற்கிடையில் தென்கொரியாவை வம்புக்கிழுக்கும் விதமாக சீன russia ராணுவ விமானங்கள் அத்துமீறி நுழைந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தென்கொரியாவின் வான் பாதுகாப்பு மண்டலத்திற்குள் 5 சீன ராணுவ விமானங்களும் 6 ரஷ்ய ராணுவ விமானங்களும் நுழைந்ததாக தென்கொரியா ராணுவம் அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனையடுத்து தொடர்ந்து தென்கொரியாவின் ராணுவம் போர் விமானங்களை ஏவியது. இதனால் தென்கொரியாவில் போர் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட 4 மணி நேரம் தென்கொரியாவின் வான் பாதுகாப்பு மண்டலத்திற்குள் வட்டமடித்த 11 சீன மற்றும் ரஷ்ய ராணுவ விமானங்கள் பின்னர் பாதுகாப்பாக வெளியேறின.
முன்னறிவிப்பின்றி சீன மற்றும் ரஷ்ய ராணுவ விமானங்கள் தென்கொரிய வான் பாதுகாப்பு மண்டலத்திற்குள் பறந்ததற்கு தென்கொரியா எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. மேலும் சீன மற்றும் ரஷ்ய ராணுவ விமானங்கள் தென்கொரியாவின் வான் பாதுகாப்பு மண்டலத்திற்குள் ஊடுருவுவது அடிக்கடி நிகழும் நிகழ்வாகிவிட்டது குறிப்பிடத்தக்கது. அப்போது கிம் ஜாங் உன் கூறியதாவது, நேட்டோ கூட்டமைப்பின் பொறுப்பற்ற செயலுக்கு பதிலடி நடவடிக்கையே இந்த போராகும். எனவே உக்ரைனுக்கு எதிரான போரில் வடகொரியா எப்போதும் ரஷ்யாவுக்கு தனது ஆதரவை அளிக்கும் என தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.